நண்பர்கள் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு இரண்டாம் தாள், சரிங்களா? நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த ஹால் டிக்கெட் வர்றதுக்கே, தேர்வு எழுதுறதுக்கே பல காலமாக வெயிட் பண்ணி பனி வாங்குற மாதிரி, பனி வாங்குறதுக்கு எவ்வளோ போராடணுமோ அந்த மாதிரி பொறுத்திருந்து, ரொம்ப காலம் பொறுத்திருந்து அப்புறமா தேர்வு தேதி அறிவித்தாங்க. ஹால் டிக்கெட் அப்புறமா விட்டாங்க. அதை அடுத்து தேர்வு வந்து எழுதி இப்போ வந்து ரிசல்ட் வந்திருக்கு. தேர்வு எழுதுனவங்க பார்த்திங்கன்னா 2,54,224 பேர். எவ்வளோ பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து தொலைக்காட்சியில் வெளியான செய்தி இப்போ சொல்கிறேன். கிட்டத்தட்ட 13,000 சில்லற பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா முந்தைய வீடியோவில் நம்ம வந்து ஒரு தோராயமான, அதாவது 20,000க்கும் குறைவான தேர்ச்சி பெற்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து நம்ம ஒரு 20,000க்குன்னா ஒரு 19,000 இருக்குன்னு நினச்சிருந்தோம். ஆனால் 13,000 சில்லற தான் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. 13,000 சில்லற பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அதாவது ஒரு நபர் ஒரு, அதாவது 13,000னா ஒரு கம்யூனிட்டி குறைஞ்சது பட்சம் பார்த்திங்கன்னா ஒரு 2,000 பேராவது போட்டிக்கு வருவாங்க, சரிங்களா? இவங்களையும் சேர்த்து தேர்வு வச்சா 2,000 பேர் கண்டிப்பாக படிக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. புதிதாக தேர்வு எழுதுகிறவங்க வந்து கரண்ட்டில் இருப்பாங்க, சரிங்களா? போட்டித் தேர்வு வைத்தால் கண்டிப்பாக வலிமையாக இருப்பாங்க, கரண்ட்டில் இருக்கிறாங்க, சரிங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா 2.5 லட்சம் பேரில் நம்ம 13,000 பேரில் நம்ம ஒருத்தராக இருக்கிறோம். 2.5 லட்சம் பேர் எழுதியும் நம்ம வந்து 13,000 பேரில் வந்திருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்பிக்கை கூடுதலாக இருக்கும். அப்போ கடுமையாக உழைப்பாங்க. போட்டித் தேர்வு எப்போ வைப்பாங்க அப்படின்னு சொல்லி உடனே கரண்ட்லேயே அப்படியே அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ண தயாராகிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து ஏற்கனவே அதாவது 10 வருஷமாகி தேர்ச்சி பெற்று காத்திருக்கிறவங்களுக்கு கடும் போட்டியாக இருப்பாங்கங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆக பாருங்கள், எவ்வளோ பேர்னால் 13,798 பேர் கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க. கடுமையான, கண்டிப்பாக இவங்க கடும் சவாலாக இருப்பாங்க, சரிங்களா? ஏற்கனவே பாஸ் பண்ணி காத்திருக்கிறவங்களுக்கு இவங்க ஃப்ரெஷ்ஷாக வரவங்க ரொம்ப ஹார்டு ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி.